வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முதல்ல இன்னைக்கு எனக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை குழந்தைகளுக்கும் மனதார மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 1-2 பேர்லாம் கிடையாது, அவ்வளோ பேர் ஒரு அவ்வளோ எடிட்டிங் பண்ணி அவ்வளோ வீடியோக்கள் அனுப்புனது, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனது, ரொம்பவும் கவிதை வாரியாக நிறைய அனுப்பியிருந்தீங்க. நன்றி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை தான் இருக்குது நன்றின்னு. அதை விட உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாது, அந்தளவு மன மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷம். அதில் பெங்களூரை சேர்ந்த சூர்யா அவங்க சொல்லியிருந்தாங்க, அம்மா எங்கள் அம்மாவுக்கு நான் வாழ்த்து சொல்ல மறந்துட்டேம்மா, எந்திரிச்ச உடனே சொன்னது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி. இது எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு மனதில் எந்த அளவுக்கு அன்பில் நிறைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம், எல்லாருக்கும் நன்றிகள். இன்னைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி, சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன்னா அவ்வளவு இடங்கள்லையும் அம்பாளுக்கு உரிய பூஜைகள், திருவிழாக்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த சித்திரை மாதம். நம்ம வீரபாண்டி திருவிழா பார்த்திங்கன்னா ரொம்பவும் விசேஷமாக கோலாகலமாக நேற்று தான் தேர் இழுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, பஞ்சமி நாளில் நம்ம நாகபுரத்தில் இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகிக்கு எழுதக்கூடிய இந்த வேண்டுதல் கடிதம் தொடர்ச்சியாக பல மாதங்கள் நம்ம இந்த வேண்டுதல் கடிதம் எழுதிட்டு இருக்கோம். அதாவது நான் ஏற்கனவே பல முறை எடுத்துக்காட்டுக்காக பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதாவது வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கும்போது 100ல 90% நம்பிக்கை தான் உங்களுக்கு அம்மா கிட்ட கருணையை பெற்று கொடுக்கும். நம்பிக்கை தான் அம்மா கிட்ட பலத்தை பெற்று கொடுக்கும், கர்மாக்களை குறைத்து கொடுக்கும், நல்ல பாதையை காமிச்சு கொடுக்கும். அந்த நம்பிக்கையை இழந்துட்டோம் அப்படிங்கும்போது அது அது எதுவுமே செய்ய முடியாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணத்தோடு இன்றைய வேண்டுதல் கடிதம் படிக்கலாம், சரியா? என்ன அப்படின்னா, சிவபெருமானும் பராசக்தியும் ஒரு முறை வானில் உலாவிட்டு வராங்க. ஒரு கண்ணு தெரியாத ஒரு நபர், தீவிர சிவபக்தர், ரொம்பவும் சிவன் அப்படின்னு சொன்னா உயிரா நினைக்கக்கூடிய ஒரு பக்தர். அப்போ அந்த பக்தர் பார்த்தீங்கன்னா தினமும் அந்த கோவில்ல அதாவது யாசகம் பெற்று தான் தன்னோட மனைவி பிள்ளைங்களை வந்து பார்த்துக்க முடியுது. அந்த அளவுக்கு அவருடைய கஷ்டம். அப்போ அம்மாவுக்கு வந்து ரொம்பவும் கருணை நிறைந்தவள் இல்லையா அம்மா, ஐயா கிட்ட சொல்றாங்க, எதற்காக உங்களுடைய பக்தர்களை இவ்வளவு தூரம் வாட்டி வதைக்கிறீங்க?
அவங்க எவ்வளோ பக்தியா இருக்காங்க உங்க மேல, அவங்க இவ்வளோ யாசகம் பெற்றாலும் கூட உங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு உங்களுக்குரிய பூஜை முறைகள் செஞ்சு உங்களவே 24 மணி நேரமும் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நபருக்கு நீங்க ஏன் கருணை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈசனை பார்த்து சக்தி கேட்குறாங்க. அப்போ ஈசன் சொல்றாரு, இல்ல சக்தி, அவங்க வந்து அவனுடைய கர்மாக்கள் என்னவோ அதை கழிச்சிட்டு இருக்கான், அதை கழித்து முடித்த பிறகு அவனுக்கான நன்மை கண்டிப்பா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அம்மாவுக்கு பொறுக்கலை, இல்ல அதெல்லாம் கிடையாது, அவன் அலறான், அவன் கஷ்டப்படுறான், அவன் குடும்பம் கஷ்டப்படுது, அவனுக்கு ஏதோ ஒரு நன்மையை நீங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அம்மா வாதாடுறாங்க. அப்போ சிவனுக்கு வந்து சிரிச்சுட்டு என்ன சொல்றாங்க, சரி அவன் கர்மா குறையறதுக்கு முன்னாடி எந்த நன்மை கொடுத்தாலும் அவனால அதை கொண்டு செலுத்த முடியாது, அதனுடைய பலனை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் எடுத்து சொல்றாரு. ஆனாலும் அம்மா கேட்கல. ஏன்னா அம்மா கருணை மிகுந்த தாய். தாய்கிட்ட போய் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம், கவலைப்படுறோம் அப்படிங்கும்போது நம்மை விட நம்மளுடைய துன்பத்தை அவள் பெற்றுக்கிட்டு அதை எப்படி சரி பண்ணலாம்ங்கிறதுல அவளுடைய வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடுவா இல்லையா? அப்போ அவளுக்கு அப்பவும் மனம் பொறுக்கலை, இல்லை அவனுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சிவபெருமானோட கைலாயம் போயிட்டு திரும்பவும் மனம் கேட்காம வந்து அந்த கண் தெரியாத நபர் குச்சி ஊனிட்டு அப்படியே போயிட்டு இருக்காரு. அம்மா வந்து ஒரு வெள்ளை துணியில கொஞ்சம் நான் ஒரு பணங்கள் எல்லாம் போட்டு கட்டி அவன் நடந்து வர்ற இடத்துல போட்டு விடுறாங்க. அப்படி போட்டு விடும்போது அவரு நல்லா எப்பவும் போல அந்த குச்சி வைக்கிற இடத்துல அது படுற மாதிரி வச்சிருக்காங்க. அவர் நடந்து வராரு. நடந்து வரும்போது அந்த பொட்டணம் எங்க இருக்கோ அதை தாண்டி அந்த குச்சி போகுதே தவிர அந்த பொட்டணத்தை படலை, அந்த குச்சி படலை. அப்ப அந்த மாதிரி போகும்போது சிவபெருமான் சிரிச்சிட்டு சொல்றாரு, நீ என்ன முயற்சி எடுத்தாலும் அவன் கர்மா போகாமல் அவனுக்கான நன்மை போய் சேராது. முதல்ல அவன் செய்த பாவ கர்மாக்கள் குறையணும், அதற்கு பிறகுதான் அவனுக்கான நன்மை போய் சேரும், இதுதான் விதி அப்படின்னு சொல்லும்போது அம்மா ரொம்ப கண்டிப்பா, ஏன்னா அவனுடைய கர்மா குறைக்கப்படணும், குறைச்சாதான் அவனுக்கான நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறிது காலத்திலேயே அவனுடைய கர்மா குறைக்கப்பட்டு அவனுக்கான பல நன்மைகளை ஈசன் அள்ளி வாரி வழங்குறாரு. இதெல்லாம் நடந்த வரலாற்று உண்மைகள். இது ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், எங்கேயோ இருக்கோம், ஏதோ ஒரு மூலையில இருக்கோம். அம்மாவுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கும்போது ஒரு மன நிறைவு, ஒரு மன திருப்தி, வாழ்க்கையில சில மாற்றங்களை நமக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் சாத்தியமே தவிர உடனே நான் இன்னைக்கே எழுதுறேன் நாளைக்கே கிடைக்கும், அதுவும் உன்னுடைய கர்மா சார்ந்தது இல்ல, ஒரு மிகப்பெரிய பக்தியினுடைய அடிப்படையில அது சார்ந்தது.
கண்டிப்பாக இன்னைக்கே எழுதுறாங்க, நாளைக்கே நிறைய பேர் வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு இருப்பாங்க. அம்மா நேத்து தாம்மா கடிதம் எழுதுனேன், இன்னைக்கு எனக்கு சரியா இருக்குமா அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். ஆனால் பொறுத்திருந்து நல்ல பலன்களை பெறுவதற்கு மனம் இல்லாத நபர்களை அம்மாவுக்கு தெரியும். அவங்கள சோதிக்குப்பாங்க. அந்த சோதனையில நம்ம தோத்துடுவோம். கடைசியா ஒரு வாரம் இருக்கும், அந்த வாரத்துல உனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது தவற விடக்கூடிய நிறைய பிள்ளைங்களை பார்க்கிறோம். அந்த வகையில சிவநேசன், இந்த சிவநேசன் திருப்பத்தூர் மாவட்டம் சிவநேசன் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் அவருடைய மனைவியினுடைய பெயர்ல கடிதம் எழுதிட்டே வந்தார். கடிதம் எழுதிட்டே வரும்போது குறைஞ்சது ஒரு 2-3 மாதங்கள் எழுதிட்டே வந்திருக்காரு. எழுதிட்டு வந்து அடுத்த வாரத்துல அதனுடைய தீர்ப்பு அவருக்கு சாதகமா கிடைக்கும் போது இவருக்கு மனம் விட்டு போயிடுச்சு. ஆமா, என்னத்தை இதை போய் எழுதிட்டு அப்படின்னு அவர் சொன்ன அந்த மறு வாரமே அவர் என்ன விஷயத்துக்காக கோரிக்கை வச்சாரோ அது நடந்தது. நடந்த உடனே அவர் வந்தது நம்மளுடைய வாட்ஸ்அப்ல தான். அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, நான் கடிதம் எழுதாம விட்டுட்டேன், அம்மா எனக்கு கொடுத்துட்டாங்க, ஆனா நான் நம்பிக்கை விடும்போது என்னை சோதிச்சு எனக்கான நன்மையை கொடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லி அவர் கதறிய விஷயம். அதற்காகத்தான் இந்த கதையோடு இந்த ஒரு பதிவு. யாருக்குமே நம்பிக்கை இருந்தால் ஒரு செயல் செய்யணும். எதுலையா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எந்த வழிபாடா இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், நம்பிக்கைங்கிறது மனதுல இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தால் வெற்றி நிச்சயம். அதே போல நிறைய பேரு துன்பத்தை என்னால தாங்கவே முடியல, நான் செத்து கூட போயிடலாம், எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, இது எப்படித்தான் தீருமோ ஐயோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்க நிறைய பேர். பொத்தம் பொதுவா எனக்கு கடிதங்கள் வாசிக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம கடகடன்னு வாசிச்சிடலாம். அதற்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லணும், அதுக்காகத்தான். அப்போ துன்பம் துன்பம் கஷ்டம், எனக்கு தாங்க முடியல, எனக்கு பிரச்சனை அப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய முதலாளி தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பூனைக்குட்டி வாங்கிட்டு வர்றாரு. எலி தொல்லை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவர் பூனைக்குட்டி வாங்கிட்டு வந்து வளர்க்குறாரு. கொஞ்ச நாள்ல அந்த பூனை வளர்ச்சியானதுமே ஒரு எலியை தூக்கிட்டு ஓடி வருது. இந்த எலியை தூக்கிட்டு ஓடி வந்ததுமே அந்த பணக்காரரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, நம்ம வளர்த்த வளர்ப்பு வீண் போகல, நம்மளை எலிகிட்ட இருந்து காப்பாத்துது பூனைன்னு சொல்லி பூனைக்கு பால் மோர் எல்லாம் தூக்கி வச்சு அதை அழகா கொஞ்சிட்டு இருந்திருக்காரு. மறுநாளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையா வளர்த்த கிளியை தூக்கிட்டு வந்திருக்கு. அவ்வளவுதான், அந்த பூனையை குச்சி எடுத்துட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டி இருக்காரு. எங்கன கிடைச்சாலும் அடிச்சு கொல்லணும்டா அப்படின்னு. சரி, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து எங்கேயோ இருந்த ஒரு கரெக்டான தூக்கிட்டு வந்திருக்கு. அவருக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை, எந்த விதமான சந்தோஷமும் கிடையாது.
எலியை தூக்கிட்டு வந்தப்போ இருந்த சந்தோஷமும் கிடையாது, தான் வீட்டு கிளியை தூக்கிட்டு போனப்போ இருந்த கவலையும் கிடையாது. எங்கே இருந்தோ ஒரு கரெக்டான தூக்கிட்டு வந்து அது சாப்பிடுது. இதுதான் மனிதரினுடைய மனநிலை. எந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கணுங்கிறது நம்மளுடைய மனதில் தான் இருக்கு. இங்கே கஷ்டமும் துன்பமும் இன்பமும் எல்லாமுமே இறைவனால் கொடுக்கப்பட்டது. இறைவனால் கொடுக்கப்பட்ட அத்தனையுமே சரியா நம்ம எடுத்துக்கும் போது பிரச்சனை கிடையாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு, இல்லை 10 வருஷம் கூட வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு 6 மாசம் முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒண்ணு கஷ்டமா இருந்திருக்கும், ஏதோ ஒரு மிகப்பெரிய பாரமா இருந்திருக்கும் நமக்கு, இதுல இருந்து மீண்டு வருவோமான்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுசா ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனைகளை பிரச்சனைகளா பார்க்காம அன்றாடம் நம் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய நன்மையை போலவே துன்பங்களையும் நாம் எடுத்துக்கொண்டோமானால் கண்டிப்பாக பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. அதை சமாளித்து அடுத்த அடிக்கு எடுத்து வைத்து இறைவனுடைய கைப்பற்றி அழகா நம்மளுடைய பாதையில பயணப்பட முடியும் என்ற செய்திகளோடு இன்றைய வேண்டுதல் கடிதம் உங்களுக்காக வாசிச்சு அம்மாவினுடைய பொற்பாதங்களிலே வைத்து உங்களுடைய துன்பங்கள் குறைக்க என்னால் ஒரு துரும்பாக என்ன முடியுமோ அதை நான் செய்துட்டே இருப்பேன். இன்றைய கடிதங்கள் வாசிக்கலாம். அழகர்சாமி, கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். ராஜேஸ்வரி, சென்னை. ஸ்ரீதேவி, ஈரோடு. ராதா, திருச்சி. சுமிலா, திருப்பூர். பிரசன்னா கிருஷ்ணமூர்த்தி, மும்பை, மகாராஷ்டிரா. மகாலட்சுமி சுந்தர வடிவேலு, செங்கல்பட்டு. ஜெயந்தி, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். கார்த்தி மைதிலி, திருப்பூர். காவ்யா, சிவகாசி. காவியா, உனக்காகத்தான் இன்ன வரைக்கும் அம்மா பேசியிருக்கேன். உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு நல்லது கொடுத்தா குடுமா, அப்படி இல்லைன்னா என்னை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்க. அம்மா கூப்பிடுறதுக்கு வேலை கிடையாது. இந்த கடிதம் நான் எழுதக்கூடாதுன்னு நினச்சேன். ஒவ்வொரு முறையும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்ட உன்னுடைய வாயிலிருந்து இன்னைக்கு வந்த வார்த்தைங்கிறது தவறு. ஏன்னா அம்மா யாரையும் கூப்பிடுறதுக்காக இந்த உலகத்துக்கு அவதாரம் பண்ணலை. மக்களுக்கான துன்பங்களை தீர்ப்பதற்கான ஒரு அவதாரம் தான் வராகினுடைய அவதாரம். நம்பிக்கை ஒன்றுதான் பலம். எப்போ என்ன நினைக்கிறோமோ, சில பேர் நினைப்பாங்க எனக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அந்த கஷ்டம் என்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அந்த கஷ்டம் இந்த பிரபஞ்சம் கூட்டிட்டு வந்து பக்கத்துல அழகா வச்சுட்டு போயிடும். இந்தா கஷ்டப்பட்டுட்டே இரு, உன்னோட வாயில இதுதானே வருது, இந்தா கஷ்டப்பட்டுட்டே இரு. என்ன சொல்றோமோ அதை செயல்படுத்துறது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலையே. அப்போ நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை, என்னுடைய பிரச்சனைகளோ கஷ்டங்களோ தெய்வம் கொடுத்தது மாறும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக தெய்வம் கை கொடுக்கவே கொடுக்காது.
பிரியா கணேஷ்குமார், உடுப்பி. விஜய் கௌதம், தி நகர், சென்னை. முனீஸ்வரன் மேட்டமலை, சாத்தூர். அர்ச்சனா, புதுக்கோட்டை மாவட்டம். இதெல்லாம் பையன், குட்டி பையன், அந்த பையன் பேசணும்னு கேட்டிருக்காங்க. அர்ச்சனா, புதுக்கோட்டை மாவட்டம். ஸ்ரீபிரியா, மதுரை. செல்வி, பெங்களூர். பூபதி தனராஜ், சென்னை. இவங்கெல்லாம் 2 பேருமே ஊனமுற்ற நபர்கள். 2 குழந்தைகள் இருக்காங்க. துரோகத்தால ரொம்பவும் மன வலியோடு இருக்காங்க. ஆனாலும் இன்றைக்கு வேண்டுதல் கடிதம் வைத்த பிறகு எங்களுக்கு நிறைய துன்பங்கள் மாற்றப்பட்டு இருக்குமா, அதற்கு முதல்ல வாராய்க்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. பெரிய மனசில்ல. இன்னும் அவர்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு முழு நிவாரணம் கிடைக்கணும்னு அம்மா இந்த கடிதத்தை அவங்களுடைய பாதத்துல, வாராயினுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறேன் தங்கம். நாகராஜ் கார்த்திகா, பெங்களூர். சரோஜா, இலங்கை. டேசாந்தினி, இலங்கை. மகாலட்சுமி வெங்கடேஷ், பெங்களூர். லட்சுமி, கோயம்பேடு, சென்னை. ரேணுகா செந்தில், திருச்சி. சரவணகுமார் சோமசுந்தரம், மதுரை கள்ளிக்குடி. வினோதினி, காரைக்குடி. மேகா ராமமூர்த்தி, பெங்களூர். சதீஷ்குமார், கரம்பக்குடி. சதீஷ்குமார் கரம்பக்குடியிலிருந்து கண்ணீரோடு அவரோட வேண்டுதல் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் அம்மாவுக்காக, அம்மா வந்து அதாவது வராகி பெரியம்மாவாகவும் நாகம்மாவை சின்னம்மாவாகவும் எப்பவுமே உரிமையோடு பேசி தன்னோட குறைகளை சொல்லக்கூடிய நபர் சதீஷ்குமார். கண்டிப்பாக சதீஷ்குமாரினுடைய எண்ணங்களும் சதீஷ்குமாரினுடைய குறைகளும் கூடிய விரைவில் கண்டிப்பாக நிறைவு கிடைக்கும். கலைச்செல்வி கண்ணன், தக்கலை. ராஜேஸ்வரி, தருமபுரி மாவட்டம். பவித்ரா, ஒட்டாஞ்சத்திரம். புவனேஸ்வரி, நிலக்கோட்டை. ராகவன் தேவி, மாமியார் வசந்தி அவங்க வந்து ராகவன் தேவிக்காக 8 வருஷமா குழந்தை இல்லாம குழந்தை வேணும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாம்மா நாகலட்சுமி வாராகியினுடைய அருளாசியோடு கூடிய விரைவில் உங்க மகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சென்னையிலிருந்து அகிலா சிவா, பெங்களூர். ரேவதி ஆனந்தன், ஸ்ரீமுஷ்ணம், கடலூர் மாவட்டம். சரண்யா, சேலம். ஆனந்தி சிவகுமார் அம்மா என்னுடைய தாய், சென்னையிலிருந்து. நிவேதிதா, குரோம்பேட்டை. பெரியசாமி, ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். விஜயலட்சுமி, மதுரை மாவட்டம், தேனூர். சுரேஷ்குமார், பரளி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனக்கான வேண்டுதல் வைக்கவே இல்லை. கோயில் வேலை ரொம்ப சீக்கிரம் முடியணுமா, நாங்கள் எல்லாம் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கணும், கும்பாபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எழுதியிருக்கிறது கோவில் வேலை முடியணுங்கிறது மட்டும்தான். கோவிந்தராஜ் தமிழ்ச்செல்வி, காரிமங்கலம்.
அஸ்னிதா கம்பம், சுலோச்சனா முருகன் அம்மா, முருகன் அப்பா சுலோச்சனா அம்மா பண்ருட்டியிலிருந்து, அவங்களுக்கும் கோயில் வேலை சீக்கிரம் முடியணும், அவங்களுடைய மன துன்பங்களும் சீக்கிரம் மாறணும். பொற்கொடி சுரேஷ்குமார் திருச்சி, ஜெயந்தி போஸ் ராமநாதபுரம், பாலச்சந்தர் மாலதி ராமநாதபுரம், ஆசா பால்ராஜ் புதுக்கடை, ராஜசேகர் புவனேஸ்வரி வேலூர், மணிமேகலை திருவையாறு, செல்வஜோதி தூத்துக்குடி, விக்னேஸ்வரன் சூர்யா துடையூர், கண்ணன் ஜெயசித்ரா திருவொற்றியூர், வனஜா செங்குன்றம். அவங்க மகளுக்கு வந்து இது 9வது மாதம், வரக்கூடிய 19ஆம் தேதி டேட்டு சொல்லியிருக்காங்க. சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லி கண்டிப்பாக மகாலட்சுமி அம்மாவினுடைய முழு ஆசீர்வாதத்தோடு குழந்தை சுகப்பிரசவமாக தாயும் குழந்தையுமாக நிறைவாக வீடு வருவாங்க. கவலைப்பட தேவையில்லை. சகிலா பேகம் திருச்சி சங்கிலியாண்டபுரம், தங்கராஜ் துர்கா பெரியா தேன்கனிக்கோட்டை, பிரபு விஜயலட்சுமி வெளத்தல் கோவில், லட்சுமி தேவி விருதுநகர் ஆண்டிப்பட்டி, ராகினி இலங்கை. ராகினி அம்மா வந்து தன்னோட பையனுக்கு உடம்புக்கு முடியலன்னு ரொம்ப வருத்தத்தோட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பையன் மருமக உங்கள் குடும்பத்தார்கள் பேர் எழுதிட்டு அம்மாவினுடைய நாகம்மாவினுடைய பாதத்திலையும் வாராகினுடைய பாதத்திலையும் வச்சுக்கிட்டே இருக்கேன். கவலைப்பட வேண்டாம், எந்த ஒரு பெரிய துன்பங்களும் வந்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நலமோடு இருப்பாங்க. செல்வி பெரம்பலூர், சித்ரா திருப்பத்தூர், டேசாந்தினி இலங்கை, முத்துமாணிக்கம் திண்டுக்கல் நிலக்கோட்டை, தனலட்சுமி நிலக்கோட்டை திண்டுக்கல், ரம்யா நடுப்பட்டி திண்டுக்கல். 3 பேரும் வேண்டுதல் கடிதம் ஒரே திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து எழுதியிருக்காங்க. கோகிலா தென்காசி, அருணாச்சலம் கோவை மதுக்கரை, அண்ணாமலை கரூர், அமிர்தவர்ஷினி அயனாவரம், சுந்தரி தஞ்சாவூர், ராஜேஸ்வரி சென்னை, உஷாராணி பெங்களூர், ரேகா ராஜசேகரன் அறந்தாங்கி, விஜயசாந்தினி சுபாஷ் ஸ்ரீலங்கா, Sharmila Venkatesan Salem, Brinda Thiruvaiyaru, Shobana Thiruvaiyaru, Subhashini Kerala, Sathya Thiruvaiyaru, Durairajan Gowri Chennai Nerkundram, Shakuntala Thiruvaiyaru, Kasthuri Radhakrishnan Mumbai, Kanagalakshmi Vijayakumar Kovilpatti, Manimekalai Narayanan Dharmapuri, Sudha Perumal Veppanampalli Krishnagiri. Sudha Perumal அவங்கள பற்றி நான் சொல்லியே ஆகணும். குழந்தைய எனக்கு இன்ன வரைக்கும் யாருன்னு நான் பார்த்ததில்லை, என்னை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். கிருஷ்ணகிரியிலிருந்து ஒவ்வொரு முறையும் வேண்டுதல் வைக்கும் போதெல்லாம் கோவில் வேலை சிறப்பாக முடியணும்னு கோவிலுக்கான அவங்கனால முடிஞ்ச நன்கொடையும் கொடுத்து கோவில் வேலை நல்லபடியாக நடக்கணுமான்னு கேட்கக்கூடிய ஒரு குழந்தை சுதா பெருமாள். கண்டிப்பாக உன்னை கூடிய சீக்கிரம் பார்க்கணும் தங்கம், நான் பார்த்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த மாதிரியெல்லாம் எங்கெங்கோ இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் கோவில் வேலை சிறப்பாக நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும்னு வேண்டிக்கக்கூடிய குழந்தைகள். என்ன புண்ணியம் பண்ணுன்னு எனக்கு தெரியல, இவங்க எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்காங்க. அந்த வகையில் சுதா பெருமாள் வேப்பனம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து கோவில் வேலைக்காக கேட்டிருக்காங்க. ஐஸ்வர்யா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனம்பள்ளி, அபிராமி வயலூர் குப்பம் மீஞ்சூர், மகாலட்சுமி செங்கல்பட்டு, தரண்யா சிலம்பரசன் திருச்சியிலிருந்து குழந்தை பாக்கியத்துக்காக. அவ்வளோதான் இன்னைக்கான வேண்டுதல். இன்னைக்கான ஒரு அற்புதமான நாளில் நிறைந்த பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரம் இன்னைக்கு அகிலத்தவே ஆட்சி செஞ்சு அகிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களினுடைய மனங்களில் நிறைஞ்சிருக்கக்கூடிய என் தாய் வாராகி அத்தனை துன்பங்களையும் மாற்றி கொடுத்து அத்தனை நபர்களினுடைய குடும்பத்திலையும் இருந்து துரோகங்களை கண்ணில் காமிச்சு தனக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்கள் யார் பண்றா, யார் உனக்கு துரோகம் பண்றான்னு கைப்பிடிச்சு கண்ணில் காட்டி அவங்கள அதிலிருந்து மீட்டெடுத்து நான் இருக்கேன் கவலைப்படாத பயணப்படுன்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தை சேனாதிபதியா ஆதி பராசக்திக்கே சேனாதிபதியா விளங்கக்கூடிய நம் தாய் வாராகி இன்றைக்கு எத்தனையோ மக்களுக்கு எங்கெல்லாமோ மூலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மன நிறைவை தாராங்க அப்படின்னு சொன்னா இதை விட பெரிய விஷயம் ஒண்ணுமே இல்லை. அதற்கான சிறு துரும்பா நான் பயன்படுறேன் அப்படிங்கும்போது அதை விட ஒரு மகிழ்ச்சி என்னுடைய வாழ்க்கையில இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு என்னுடைய நிறைஞ்ச மனசோட நான் ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல்களையும் படிக்கிறதோடு மட்டுமல்லாமல் அன்னையினுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறதோட மட்டும் இல்லாம உடனே தாய் அத்தனை கடிதங்களையும் தானே நேர்ல படிச்சு தானே நேர்ல போய் அவங்களுடைய குறைகளை மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்கவங்களினுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, அவங்கவங்களினுடைய பக்திக்கு ஏற்ப, அவங்கவங்களினுடைய ஒப்படைப்புக்கு ஏற்ப தாய் போய் அவங்க வீட்டிலேயே இருந்து அவங்களுக்கு நல்வழி காட்டி நல்ல பாதையில் அழைத்து சென்று, நல்ல பாதையில் அழைத்து சென்று நல்ல வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைய வேண்டுதல் கடிதமும் நிறைவாக அம்மாவினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கப்படும். இன்றைக்கு இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி.